M G R versus Sivaji clash movies தான் பார்க்க போறோம். இந்த கிளாஷ் மூவிஸ் அப்படிங்கிற கண்டென்ட் வந்து பெருசா வரதுக்கு முக்கியமான காரணமே இவங்க ரெண்டு பேரோட படங்கள் ஒரே நாள்ல தியேட்டர்ல வெளியானதால தான். கிளாஷ்னா கிளாஷ், உங்க வீட்டு கிளாஸ் இல்ல எங்க வீட்டு கிளாஸ் இல்ல, வேற லெவல் கிளாஷிங் அது. இன்னைக்கு இருக்க விஜய், அஜித், ரஜினி, கமல்லாம் விட பல மடங்கு ரொம்பவே பெருசா தியேட்டர்கள்ல முதல்ல உருவாக்கின கிளாஷஸா நம்ம எம்ஜி ராமச்சந்திரன் Vs சிவாஜி கணேசனோட கிளாஷ் இருந்தது. ஆக்சுவலி அந்த கிளாஷ் அன்னைக்கு கிடையாது, இந்த வீடியோல வரைக்கும் பாருங்க ரெண்டு பேருக்குமான அந்த ஒரு கிளாஷஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா எம்ஜிஆர் சிவாஜி இவங்க ரெண்டு பேருமே ரியலி இருதுருவம். அவங்க படங்கள் வரும்பொழுது அந்த ஒரு மனநிலைமைன்றது மாறவே மாறாது. ஆக்சுவலி அவங்க ரெண்டு பேரும் இறந்தே பல வருஷம் ஆயிட்டாலும் பின்ன இருக்காதாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸா நடந்திருக்கு, பத்து கிளாஸ் இருபது கிளாஸ் கூட கிடையாது, இருபத்தாறு கிளாஸ் நடந்திருக்கு. நம்ம எம்ஜிஆர் Vs சிவாஜி உங்க ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல ரெண்டு பேருக்கும் தியேட்டர்ல வெளிவந்த திரைப்படங்கள் பார்க்க போனாலே, இதை தாண்டி ஒரு வாரம் டிஃபரெண்ட்ல பார்க்க போனா கூட இன்னும் பல படங்கள் வரும். இருந்தாலும் நம்மளுக்கு ஒரே நாள்ல ரிலீஸ் ஆன திரைப்படங்கள் பார்க்கும்போது இருபத்தாறு படங்கள் இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எம்ஜிஆர் Vs சிவாஜி உங்க ரெண்டு பேருக்கும் என்னென்ன படங்கள் ஒரே நாள்ல திரையரங்களை மோதிச்சுன்றதை போய் பாத்துருவாங்களா? எம்ஜிஆர் சிவாஜி இவங்க ரெண்டு பேருக்கும் முதல் கிளாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் வருஷத்துல தான் நடக்குது. ஆக்சுவலி இது முதல் கிளாஷ்ன்றது ரெண்டு பேருக்கும் ஒரு படம் தியேட்டர்ல வரது மட்டும் கிடையாதுங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஆக்சுவலி ஒரே படத்துல இவங்க ரெண்டு பேரும் ஹீரோ வில்லனா நடிச்சிருக்காங்க. அந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் வருஷம் ஆகஸ்ட் மாசம் இருபத்தாறாம் தேதி வந்திருக்க கூண்டி கிளி. இதுல உங்களுக்கு சிவாஜி வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர் தான் பண்ணிருப்பாரு. இதே டேல சிவாஜிக்கு வந்து தூக்கு தூக்கி அப்படிங்கிற ஒரு படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. அவர் ஹீரோவா நடிச்ச படம். இந்த கிளாஸ்ல தூக்கு தூக்கி படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாச்சு. ஆனா கூண்டி கிளி பாத்தீங்கன்னா ஒரு ஃபெயிலியர் படமா தான் இருந்தது. சோ ரெண்டு படத்துலயுமே சிவாஜி இருந்தாலும் எம்ஜிஆர் தான் கூண்டு கிளியில ஹீரோன்றதால அந்த படத்தோட ஃபெயிலியரை வச்சு இந்த கிளாஸ்ல ஜெயிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா சிவாஜியா தான் இருக்காரு. அடுத்ததான் ஐம்பத்தாறாம் வருஷம் ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி எம்ஜிஆருக்கு அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் படம் ரிலீஸ் ஆகுது. சிவாஜிக்கு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு படத்தோட பேரு நான் பெற்ற செல்வம், இன்னொரு படத்துடைய பேர் நல்ல வீடு. இந்த ரெண்டு படங்களும் வந்து ரொம்பவே சுமாரா தான் போச்சு. ஆனா நம்ம எம்ஜிஆர் உடைய படம் வேற லெவல்ல ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகி ஒரு மிகப்பெரிய வெற்றியை இந்த கிளாஸ்ல நம்ம எம்ஜிஆர் தான் அடைகிறாரு. அடுத்ததா இதே ஐம்பத்தாறாம் வருஷத்திலேயே செப்டம்பர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி தாய்க்கு பின் தாரம் படம் ரிலீஸ் ஆகியிருக்கும் எம்ஜிஆருக்கு. சிவாஜி கணேசனுக்கு வாழ்விலே ஒரு நாள் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். இல்ல வாழ்விலே ஒரு நாள் சுமார் படம் தான், பட் தாய்க்கு பின் தாரம் ஒரு சம ஹிட்டான படம். சோ இந்த கிளாஸ்லயும் ஜெயிக்கிறது எம்ஜிஆர் தான். அடுத்ததா அறுபதாம் வருஷத்துல அக்டோபர் மாசம் பத்தொன்பதாம் தேதி எம்ஜிஆருக்கு மன்னாதி மன்னன் படம் ரிலீஸ் ஆகுது. இங்கேயும் சிவாஜி கணேசனுக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. அதுல ஒரு படம் பாவை விளக்கு. இந்த படம் வந்து ஓரளவுக்கு ஹிட்டான படம் சொல்லலாம். அதுக்கு அடுத்ததா சிவாஜி வெளிவந்த படம் பெற்ற மனம். இது வந்து ஒரு சுமார் படம் தான். சோ இந்த கிளாஸ்ல சிவாஜிக்கு ரெண்டு படம் வந்திருந்தாலும் எம்ஜிஆர் உடைய மன்னாதி மன்னன்ற ஒரு படம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியான படம். சோ இந்த கிளாஸ்ல எல்லாம் அசால்ட்டா எம்ஜிஆர் ஜெயிப்பாரு. அதுக்கு அடுத்த அறுபத்தோராம் வருஷம் நவம்பர் மாசம் ஏழாம் தேதி எம்ஜிஆருக்கு தாய் சொல்லை தட்டாதே படம் ரிலீஸ் ஆகுது. இதே நாள்ல சிவாஜி கணேசனுக்கு கப்பலோட்டிய தமிழன் படம் ரிலீஸ் ஆகுது. கப்பலோட்டிய தமிழன் ஓரளவுக்கு தியேட்டர்ல ஓடி ஹிட்டான படம் சொல்லியிருந்தாலும் இந்த கிளாஸ்ல எம்ஜிஆர் உடைய தாய் சொல்லை தட்டாத ஒரு மிகப்பெரிய வெற்றி. சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது எம்ஜிஆர் தான். அடுத்ததா அறுபத்தி ரெண்டாம் வருஷத்துல ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி எம்ஜிஆருக்கு ராணி சம்யுக்தா படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். சிவாஜி கணேசனுக்கு இதே நாள்ல பார்த்தால் பசி தீரும் படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். இல்ல சிவாஜி கணேசனுடைய பார்த்தால் பசி தீரும் ரொம்பவே சூப்பரா ஹிட்டாச்சு. பட் எம்ஜிஆருடைய ராணி சம்யுக்தா அது அந்த அளவுக்கு போல. ஸோ இந்த கிளாஸ்ல அசால்ட்டா ஜெயிக்கிறது சிவாஜி தான். அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருஷத்துல ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி எம்ஜிஆருக்கு தாயை காத்த தனையன் படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். இதே மாசம் பதினாலாம் தேதி படித்தால் மட்டும் போதுமா படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். இதுல தாயை காத்த தனையன் ஒரு வெற்றி படமா இருந்தாலும் படித்தால் மட்டும் போதுமா கண்டிப்பா நம்ம இதை விட கொஞ்சம் விட்டுன்னு சொல்லலாம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது சிவாஜி தான். அடுத்ததா அறுபத்தி ரெண்டாம் வருஷம் அக்டோபர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி எம்ஜிஆருக்கு விக்ரமாதித்தன் படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ஓரளவுக்கு ஆவரேஜா தான் போச்சு. இதே அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதியே சிவாஜி கணேசனுக்கு பந்தபாசம் படம் ரிலீஸ் ஆகுது. சிவாஜியுடைய பந்தபாசம் படம் ஒரு வெற்றி படம் சொல்லலாம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது சிவாஜி தான். அடுத்ததா அறுபத்தி மூணாம் வருஷத்துல பிப்ரவரி மாசம் ஒன்பதாம் தேதி சிவாஜிக்கு சித்தூர் ராணி பத்மினி படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து ஓரளவுக்கு சுமாரா போன படம் தான். இதே நாள்ல எம்ஜிஆருக்கு கொடுத்து வைத்தவள் படமும் ரிலீஸ் ஆகுது. இந்த ரெண்டு படமும் ஹிட் ஆகி இருந்தாலும் கொஞ்சம் கொடுத்து வைத்தவள் படம் வந்து பீட் பண்ணிச்சுன்னு சொல்லலாம். அடுத்ததா இதே அறுபத்தி மூணாம் வருஷத்துல நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி எம்ஜிஆருக்கு பரிசு படம் ரிலீஸ் ஆகுது. இதே நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதியே சிவாஜி கணேசனுக்கு அன்னை இல்லம் படமும் ரிலீஸ் ஆகுது. இதுல சிவாஜியுடைய அன்னை இல்லம் படம் ஹிட் ஆகி இருந்தாலும் எம்ஜிஆருடைய பரிசு படம் கொஞ்சம் நல்ல ஹிட்டுன்னே சொல்லலாம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறதும் எம்ஜிஆர் தான். அடுத்ததா அறுபத்தி நாலாம் வருஷத்துல ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி எம்ஜிஆருக்கு வேட்டைக்காரன் படம் ரிலீஸ் ஆகுது. இதே ஜனவரி மாசம் பதினாலாம் தேதியே சிவாஜி கணேசனுக்கு கர்ணன் படம் ரிலீஸ் ஆகுது. கர்ணன் நல்ல எதிர்பார்ப்புல வந்தாலும் இந்த படம் நூறு நாள்லாம் ஓடி ஒரு வெற்றி படம் சொல்லியிருக்கலாம். ஆனாலும் வேட்டைக்காரன் படம் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மிகப்பெரிய வெற்றி. சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறதும் எம்ஜிஆர் தான் இருப்பாரு. அடுத்ததா இதே அறுபத்தி நாலாம் வருஷத்திலேயே ஜூலை மாசம் பதினெட்டாம் தேதி சிவாஜி கணேசனுக்கு கை கொடுத்த தெய்வம் படம் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வெற்றி படமா இருந்தாலும் இதே நாள்லயே எம்ஜிஆருக்கு தெய்வத்தாய் படமும் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த கிளாஸ்ல தெய்வத்தாய், கை கொடுத்த தெய்வம் ரெண்டு படமும் ஹிட் படமா இருந்தாலும் எப்பயுமே எம்ஜிஆருக்கு தான் கொஞ்சம் அதிகமான பாக்ஸ் ஆபீஸ்லாம் கிடைக்கும். சோ அந்த ரேஞ்சில் பார்க்க போனா எம்ஜிஆர் தான் ஜெயிப்பாரு. அடுத்ததா இதே அறுபத்தி நாலாம் வருஷத்துல நவம்பர் மாசம் மூணாம் தேதி எம்ஜிஆருக்கு படகோட்டி படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். இதே நாள்ல சிவாஜி கணேசனுக்கு ஒன்பது கெட்டப்ல நடிச்ச நவராத்திரி படமும் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆகியிருக்கும். அதே மாதிரி முரடன் முத்து படமும் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆகியிருக்கும். இதுல முரடன் முத்து ஒரு ஹிட் படம் சொன்னாலும் நவராத்திரியும் ஒரு ஹிட் படம் தான். சில பேர் அது ஓடலன்னு சொன்னாலும் அது ஒரு வெற்றி படம் தான். என்னதான் சிவாஜிக்கு இந்த ரெண்டு படம் இருந்தாலும் எம்ஜிஆருடைய ஒரு படகோட்டி படம் ஒரு பெரிய வெற்றின்னு சொல்லலாம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது எம்ஜிஆர் தான். அடுத்ததா அறுபத்தஞ்சாம் வருஷத்துல சிவாஜி கணேசனுக்கு பழனி படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். பழனி வந்து ஒரு சுமாரான படம் தான். இதே நாள்ல எம்ஜிஆருக்கு எங்க வீட்டு பிள்ளை படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். எம்ஜிஆருடைய எங்க வீட்டு பிள்ளை ஒரு வேற லெவல் மிகப்பெரிய பாக்ஸ் ஆபீஸ் எல்லாம் பண்ணி ஒரு பெரிய லெவல்ல ஹிட்டான படம். சோ இந்த கிளாஸ்ல ரொம்பவே வேற லெவல் அசால்ட்டா ஜெயிக்கிறது எம்ஜிஆர் தான். அடுத்ததா அறுபத்தஞ்சாம் வருஷம் டிசம்பர் மாசம் பத்தாம் தேதி எம்ஜிஆருக்கு ஆசை முகம் படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். இது ஒரு ஆவரேஜ் படம் தான். சிவாஜி கணேசனுக்கு நீலவானம்ங்கிற படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். இதுவும் ஒரு ஆவரேஜ் படம் தான். சோ இந்த கிளாஸ்லயும் பாத்தீங்கன்னா எம்ஜிஆரோட படம் கொஞ்சம் ஃபேமஸா இருக்கும். இருந்தாலும் வியூவர்ஸ் நீங்க எந்த படம் ஜெயிச்சுன்னு நினைக்கிறீங்களோ அந்த படத்தை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா அறுபத்தாறாம் வருஷம் ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி சிவாஜி கணேசனுக்கு தாயே உனக்காக படம் ரிலீஸ் ஆகுது. இது ஓரளவுக்கு ஆவரேஜா போன படம் தான். இதுக்கு அடுத்த நாளே ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி எம்ஜிஆருக்கு தாலி பாக்கியம் படம் ரிலீஸ் ஆகுது. இந்த தாலி பாக்கியம் படம் ஒரு வெற்றி படம் சொல்லலாம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறதும் எம்ஜிஆர் தான். அடுத்ததா இதே அறுபத்தாறாம் வருஷத்துல நவம்பர் மாசம் பதினொன்னாம் தேதி எம்ஜிஆருக்கு பறக்கும் பாவை படம் ரிலீஸ் ஆகுது.
சிவாஜிக்கு இதே நாள்ல செல்வம் படம் ரிலீஸ் ஆகுது. இல்ல செல்வம் வந்து சுமாரான படம் தான். பட் பறக்கும் பாவை படம் ஒரு வெற்றி படம்னே சொல்லலாம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறதும் எம்ஜிஆர் தான். அடுத்ததா அறுபத்தி ஏழாம் வருஷத்துல ஜனவரி மாசம் பதிமூணாம் தேதி எம்ஜிஆருக்கு தாய்க்கு தலைமகன் படம் ரிலீஸ் ஆகுது. எம்ஜிஆர் உடைய இந்த படம் ஒரு வெற்றி படம்னே சொல்லலாம். இதுக்கு அடுத்த நாளே ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி சிவாஜி கணேசனுக்கு கந்தன் கருணை படம் ரிலீஸ் ஆகுது. இல்ல சிவாஜி ஹீரோ இல்ல அப்படின்னாலும் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணிருப்பாரு. இந்த கந்தன் கருணை தியேட்டர்ல ரொம்பவே நல்லா ஓடி ஒரு பெரிய வெற்றியான படம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது சிவாஜி தான். அடுத்ததா அறுபத்தி ஏழாம் வருஷம் மே மாசம் பத்தொன்பதாம் தேதி சிவாஜி கணேசனுக்கு தங்கைங்கிற படம் ரிலீஸ் ஆகுது. இந்த தங்கை படம் ஓரளவுக்கு ஆவரேஜா போன படம் தான். இதே நாள்ல எம்ஜிஆருக்கு அரச கட்டளை படம் ரிலீஸ் ஆகுது. எம்ஜிஆர் உடைய அரச கட்டளை படம் ரொம்பவே நல்லா ஓடி ஒரு வெற்றியான படம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது எம்ஜிஆர் தான். அடுத்ததா அறுபத்தி ஏழாம் வருஷம் நவம்பர் மாசம் ஒன்னாம் தேதி சிவாஜி கணேசனுக்கு ரெண்டு படம் வந்திருக்கு. இதுல ஒரு படத்துடைய பேர் ஊட்டி வரை உறவு. இந்த படம் ரொம்பவே நல்லா ஓடி ஒரு வெற்றியான படம். இன்னொரு படம் இருமலர்கள். இந்த படமும் ஒரு ஹிட் படம் சொல்லலாம். இதே நாள்ல எம்ஜிஆருக்கு விவசாயி அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் தியேட்டர்ல ரொம்பவே நல்லா ஓடி பாக்ஸ் ஆபீஸ்லயும் பெருசா கலெக்ட் பண்ணி ஒரு பெரிய வெற்றியான படம். சோ என்னை பொறுத்த வரைக்கும் இருமலர்கள் விவசாயின்னு பார்க்க போனா ஈஸியா விவசாயி தான் ஜெயிக்கும். பட் ஊட்டி வரை உறவு விவசாயின்னு பார்க்கும் பொழுது இங்கேயும் விவசாயி ஜெயிக்கும் சொன்னாலும் ரெண்டுத்துக்கும் டஃப்ன்ட்டே சொல்லலாம். அடுத்ததா அறுபத்தெட்டாம் வருஷம் அக்டோபர் மாசம் இருபத்தொன்னாம் தேதி சிவாஜி கணேசனுக்கு எங்க ஊரு ராஜா படம் ரிலீஸ் ஆகுது. இதே நாள்ல எம்ஜிஆருக்கு காதல் வாகனம்ன்ற படம் ரிலீஸ் ஆகுது. காதல் வாகனம் படம் ரொம்பவே சுமாரா போன படம் தான். ஆனா அதை விட எங்க ஊரு ராஜா படம் ஓரளவுக்கு ஹிட்டுன்னு சொல்லலாம். அடுத்ததா அறுபத்தொன்பதாம் வருஷம் மே மாசம் ஒன்னாம் தேதி எம்ஜிஆருக்கு அடிமை பெண் படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். இதே நாள்ல சிவாஜி கணேசனுக்கு காவல் தெய்வம் படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். காவல் தெய்வம் ஒரு சுமாரா போன படம் தான். பட் எம்ஜிஆர் உடைய அடிமை பெண் படம் ரொம்பவே வேற லெவல்ல ஒரு மிகப்பெரிய சாதனை எல்லாம் பண்ண படம். சோ இந்த கிளாஸ்ல அசால்ட்டா ஜெயிக்கிறது எம்ஜிஆர் தான். அடுத்ததா அறுபத்தொன்பதாம் வருஷம் நவம்பர் மாசம் ஏழாம் தேதி எம்ஜிஆருக்கு நம் நாடு படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். அப்படியே இங்கிருந்து கரெக்டா ரெண்டு நாள் கழிச்சு நவம்பர் மாசம் ஒன்பதாம் தேதி சிவாஜி கணேசனுடைய சிவந்தமன் படம் ரிலீஸ் ஆகுது. இல்ல சிவந்தமன் படம் ஒரு பெரிய எதிர்பார்ப்புல ஒரு வேற லெவல்ல வந்திருந்தாலும் அந்த அளவுக்கு அந்த படம் பெரிய வெற்றி அடையல. பட் நம் நாடு படத்தை நம்ம வெற்றி படம் சொல்லலாம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறதும் எம்ஜிஆர் தான். அடுத்ததா எழுபதாம் வருஷம் ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி சிவாஜி கணேசனுக்கு எங்க மாமா படம் ரிலீஸ் ஆகுது. இதே நாள்ல எம்ஜிஆருக்கு மாட்டுக்கார வேலன் படம் ரிலீஸ் ஆகுது. இதுல சிவாஜியுடைய எங்க மாமா படம் ஒரு வெற்றி படமா இருந்தாலும் மாட்டுக்கார வேலன் ஒரு மிகப்பெரிய வேற லெவல் வெற்றியான படம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறதும் எம்ஜிஆர் தான். அடுத்ததா எழுபத்தோரா வருஷம் அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி சிவாஜி கணேசனுக்கு பாபுங்கிற படம் ரிலீஸ் ஆகிருக்கும். இதே நாள்ல எம்ஜிஆருக்கு நீரும் நெருப்பும் படம் ரிலீஸ் ஆயிருக்கும். நீரும் நெருப்பும் படம் ஒரு வெற்றி படம் சொன்னாலும் அன்னைக்கு எம்ஜிஆருக்கு இருந்த மார்க்கெட் லெவலுக்குலாம் இந்த படம் அந்த அளவுக்கு பெருசா இல்லைன்னு தான் சொல்லணும். பட் சிவாஜி கணேசனுக்கு அன்னைக்கு பாபு படம் ஒரு வெற்றி படம் சொல்லலாம். ஆனா பாக்ஸ் ஆபீஸ்ல நீரும் நெருப்பும் படத்தை பாபு படம் தொட்டிருக்குமா தெரியல. ஏன்னா எம்ஜிஆரோட பாக்ஸ் ஆபீஸ் பெருசா இருக்கும் எப்பயுமே படம் சுமாரா போனா கூட. ஆனா மூவி ரேஞ்சில் பார்க்கும் பொழுது பாபு படம் தான் நம்ம ஹிட்டுன்னு சொல்ல வேண்டியிருக்கும். சோ அந்த ரேஞ்சில் பார்க்கும் பொழுது இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது சிவாஜி தான். ஆக்சுவலி இது வரைக்கும் நம்ம சிவாஜி vs எம்ஜிஆர் இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த இருபத்தஞ்சு கிளாஷஸை பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் பார்க்க போற கிளாஷ் தான் கடைசி கிளாஷா இருக்க போது. எழுபத்தி ரெண்டாம் வருஷம் மார்ச் மாசம் பத்தாம் தேதி எம்ஜிஆருக்கு நல்ல நேரம் படம் ரிலீஸ் ஆகுது. அப்படியே இதுக்கு அடுத்த நாளே மார்ச் மாசம் பதினொன்னாம் தேதி சிவாஜி கணேசனுக்கு ஞான ஒளி படம் ரிலீஸ் ஆகுது. இதுல ஞான ஒளி வந்து ஒரு ஹிட் படம் பார்க்கப்பட்டாலும் நல்ல நேரம் படம் ரொம்பவே நல்லா ஓடி ஒரு மிகப்பெரிய வெற்றியான படம். ஸோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது எம்ஜிஆர் தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் Vs சிவாஜி இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே நாள் ஆக்சுவலி ஒரு ரெண்டு நாள் டிஃபரெண்ட்டுக்குள்ள வந்த திரைப்படங்கள் பார்க்க போனா இந்த இருபத்தி ஆறு திரைப்படங்கள் தான் இருக்கு. ஸோ இதுல வெற்றி நிலைமைகள் பார்த்தீங்கன்னா ஓரளவு கண்டிப்பா நான் கரெக்டாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுல மைல்டா ஏதாச்சும் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா இந்த இருபத்தாறு கிளாஸ்ல அதிகபட்சம் நம்ம ஜெயிச்சதுன்னு பார்க்க போனா கண்டிப்பா எம்ஜிஆர் தான் இருப்பாரு.